Hi guys, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது POPPYS MART, ஓகேவா? இது வந்து எஸ்டர்டே லான்ச் பண்ண பிளானு. இது வந்து நம்மளோட, அதாவது என்னோட ஊர் இருக்குல்ல, கன்னியாகுமரி, கன்னியாகுமரியிலேருந்து என்னோட வீட்டு பக்கத்துலேருந்து ஒரு அரௌண்ட் செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட தான் அந்த, அதாவது இது பதினேழு கிலோமீட்டர் கிட்ட தான் இந்த கம்பெனி வந்து ரன் ஆகுது, ஓகேவா? நேற்று தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்ல பிளான் கொடுத்துருக்காங்க, சரியா? இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் பிளான்ஸ் இருக்குது. நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம இதில் எப்படி ஏர்ன் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது, எப்படி ஐடி போடுறது, இந்த மாதிரி என்னென்ன பிளான்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன பிளான் எடுக்கலாம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், சரியா? இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஓகேவா? இதில் வந்து என்ன பிளான் கொடுத்துருக்காங்கன்னா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் கொடுத்துருக்காங்க, ஆட்ஸ் வாட்சிங் கொடுத்துருக்காங்க, சரியா? நம்ம வந்து இதில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை வந்து நம்ம எடுக்க போகிறதில்ல. நம்ம இதில் வந்து ஆட்ஸ் வாட்சிங் பிளானை தான் நம்ம இதில் சூஸ் பண்ண போகிறோம். பிளானும் நல்லா இருக்குது, அதனால இந்த கான்செப்ட் நம்ம எடுத்திருக்கோம். ஆன்லைன் ஜாபில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக மட்டுமே இருக்கணும். யாரோட வற்புறுத்தல் படியும் நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணக்கூடாது. உங்களோட தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் ஜாயின் பண்ணுற எந்த பிளானில் ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து கொடுத்துட்றாங்க, சரியா? நீங்கள் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து, அதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு பாதி அமௌண்ட் ப்ராடக்ட்லேயே வந்துடும். பாதி அமௌண்ட் தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் இந்த வீடியோக்கும் ஒரு கிவ் அவே இருக்குது. அது என்னென்னா, நம்ம எப்பவும் போல தான் நம்ம வந்து நம்மளோட சேனல் நேமை டிஸ்கிரிப்ஷன், நம்ம வா கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் வந்து நம்ம சேனல் நேமை டைப் பண்ணலாம், அல்லது நீங்கள் வேறு எதுவும் டைப் பண்ணலாம், ஓகேவா? அதில் ஒரு அஞ்சு பேரை சூஸ் பண்ணி நம்ம கிவ் அவே வின்னர்ஸை அடுத்த வீடியோவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, ஓகேவா? எல்லாருக்குமே அது எல்லாம் எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? இப்போ நம்ம நம்ம வந்து ரெண்டு பிளான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம், அப்படி தானே? இதில் வந்து அபவுட் பப்பி ஸ்மார்ட் அதோட அவங்களோட இதை கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்து இதில் வந்து பப்பி ஸ்மார்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் ஜாயினிங் பேக்கேஜஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, பப்பி ஸ்மார்ட்ஸ் ஆட்ஸ் நம்ம வந்து ஆட்ஸ் வாட்சிங்லேயும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தான் ஸ்டார்டிங் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க, சரியா? இப்போ நம்ம இதில் என்ன பிளான் சூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இதில் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் ஸ்டார்டிங் பேக்கேஜில் இருக்க பப்பீஸ் ஆட்ஸ் வாட்சிங், சரியா? ஆட்ஸ் வாட்சிங் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போ நம்ம இதெல்லாம் விட்டுடலாம். இப்போ இதில் வந்து டோட்டலாக வந்து six type of ads package இருக்குது, சரியா? ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஆறாயிரத்தி நூ ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது, ஒம்பது ட்ரிபிள் நைன் அந்த பேக் இருக்குது. அப்புறம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த பிளானும் இருக்குது, ஓகேவா? இதில் நான் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இந்த செகண்ட் பிளான் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானை வந்து ட்ரை பண்ணுங்கள், சரியா? அப்படி உங்களுக்கு அடுத்த பிளான்னா நீங்கள் வந்து six thousand one double nine இந்த பிளான் வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே நீங்கள் போக வேண்டாம், சரியா? இந்த பிளானை போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ப்ரோ நீங்கள் எந்த பிளான் ப்ரோ போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பீங்க. நான் என்ன பிளான் போட போகிறேன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி நைன் இந்த பிளான் தான் நான் போட போகிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா நான் வந்து அப்போ அடுத்து அப்கிரேட் பண்ணிப்பேன். இதுதான் ஃபஸ்ட் பிளான், ஓகேவா? ஃபஸ்ட் பிளான் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டுறது மூலியமாக உங்களுக்கு டெய்லி பன்னெண்டு ரூபா, உங்களை இதில் ஜாயின் பண்ணி விட்றவங்களுக்கு டெய்லி ரெண்டு ரூபா. இந்த டீம் லெவல் இன்கம், அதாவது ரெண்டாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் நீங்கள் ஒருத்தங்களை ஜாயின் பண்ணி விடுவீங்க, அவங்ககிட்ட உங்களுக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். அவங்க கீழே யாராவது ஜாயின் பண்ணி விட்டாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து இருபத்தஞ்சி பைசா ஒம்பது லெவலுக்கு கிடைக்கும் உங்களுக்கு, ஓகேவா? அப்புறம் டெய்லி சீலிங் லிமிட் வந்து நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கு சீலிங் லிமிட் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் ஒரு ப்ராடக்ட்டும் கிடச்சிரும். அதாவது நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்கக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அதில் வந்து என்ன ப்ராடக்ட் வேணும் நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த கம்பெனியில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நிறைய கம்பெனிஸில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ரோ நான் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் தருவோம் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இங்கே அப்படி கிடையாது. அதாவது என்ன விஷயம்னா எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. ப்ராடக்ட்டு எல்லா சர்டிஃபிகேட்ஸு சர்டிஃபிகேட்ஸ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படிலாம் கிடையாது. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொண்டு கொண்டு வந்துட்டாங்க, சரியா? ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணி அடுத்த டென் டேஸில் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆகிடும். அப்புறமா ஜி ஜிஎஸ்டி எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே, சரியா? மேக்ஸிமம் என்னென்ன ஒரு கம்பெனி ஓன் ஆன்லைன் ஜாபில் நடத்தணும்னா என்னென்ன க இது டி இது வேணும் இது வேணுமோ லைசன்ஸ் மாதிரி அது என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே வந்து இவங்க வந்து எடுத்து வச்சுருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது, ஓகேவா? அது இல்லாமல் கம்பெனிக்கு வந்து நான் நேரடியாக வந்து எஸ்டர்டே வந்து நான் விசிட் பண்ணியிருந்தேன், சரியா? நான் என்னோடய டீம் லீடர்ஸ் அப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள் வந்து கம்பெனி போய் விசிட் பண்ணி பார்த்தோம். எல்லாமே வந்து ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. அவங்களோட ப்ராடக்ட் எல்லாம் இருக்கிறது வந்து ஒரு வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன், ஓகேவா? நம்மளோட குரூப்பில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம குரூப் லிங்கையும் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, மஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து e commerce product purchase coupon ஒருத்தன் ஐநூறுரூபா கொடுத்துருங்க. அதே என்ன ப்ரோன்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் நிறைய சாதனங்கள்லாம் கொண்டு வர்றாங்க. அதில் வந்து நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆயிரம் ரூபா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதில் பத்து பர்சன்ட் வந்து இந்த கூப்பன் மூலியமாக கழிச்சு நைன் ஹண்ட்ரட். நீங்கள் வெளியே ஒரு கடையில், அதாவது உங்கள் பக்கத்தில் இருக்க கடையில் நீங்கள் என்ன அந்த ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா என்ன ரேட்டோ அதே ரேட் தான் இங்கேயும் இருக்கும், ஓகேவா? அப்புறமா அடுத்த பிளானுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா டெய்லி இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு ஆட்ஸ் வாட்சிங் இன்கம், டேரக்ட் ரெஃபரல் இன்கம் அஞ்சு ரூபா, டீம் லெவல் இன்கம் வந்து ரெண்டு டு டென் லெவலில் ஐம்பது பைசா கொடுக்குறாங்க. டெய்லி சீலிங் லிமிட் வந்து நானூறுரூபா. அப்புறம் இ காமர்ஸில் அந்த இதில் வந்து அதில் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி வந்து இது கொடுப்பாங்க. அது என்னென்னா மற்ற இது கூப்பன் கொடுப்பாங்க. இதில் வந்து தௌசண்ட் ருபி, சரியா? அதே போல் two triple nine pack pack வந்து நீங்கள் செல் செல்ஃபாக வந்து டெய்லி ஐம்பது ரூபா உங்களுக்கு கிடைக்கும். டேரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து பத்து ரூபா. டீம் லெவல் இன்கம் வந்து ரெண்டு ரெண்டு டு பத்து லெவல் வரைக்கும் எழுபத்தஞ்சு ரூபா. சீலிங் லிமிட் வந்து எண்ணூறுரூவா. எல்லாத்துக்குமே ப்ராடக்ட் உண்டு, சரியா? நீங்கள் எந்த ப்ராடக்ட் எந்த ஒரு பேக் எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ப்ராடக்ட் உண்டு, ஓகேவா? அப்புறமா கம்பெனியோட எல்லா சர்டிஃபிகேட்ஸும் நான் உங்களுக்கு இதில் ஷோ பண்ணுவேன், ஓகே வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து அதான் அடுத்தடுத்த பிளான்ஸ் எல்லாமே அதான் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர், ஓகேவா? நான் வந்து இதில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸுமே உள்ளே இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? அப்புறமா மினிமம் விட்ரால் எவ்வளோ ரூபான்னு கேட்பீங்க ப்ரோ. மினிமம் விட்ரால் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபி, சரியா? அதாவது நீங்கள் ஜா விட்ரால் போட்டு ஒரு செவன் டேஸில் உங்கள் செவன் ஒர்க்கிங் டேஸ், அதாவது சனி ஞாயிறு கணக்கு இல்லாமல் செவன் ஒர்க்கிங் டேஸில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகும். அதே போல் சிங்கிள் ஐடி, அதாவது ஒரு ஒரு ஐடிக்கு வந்து ஒரு சாரி ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஐடி தான். அதாவது எப்படின்னா உங்களோட பேன் கார்டில் இருக்கிற மாதிரி உங்கள் நேமை கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிக்கிறாங்க. சரியா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஆதார் கார்டு பேன் கார்டு வந்து அட்டாச் ஆகாமல் இருந்துச்சுன்னா, அதாவது ஆதார் கார்டோட பேன் கார்டு அட்டாச் ஆகாமல் இருந்துச்சுன்னா இருபது பர்சன்ட் டேக்ஸ் பிடிக்கிறாங்க. இல்லைன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் பிடிக்கிறாங்க. Withdraw withdraw opens weekly every Thursday and Friday. அதாவது எல்லா வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வித்ட்ரால்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதே போல் உங்களுக்கு கண்டினியூஸாக இன்கம் வேணும்னா நூற்றி இருபது நாள் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரீடாப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்புறம் ரெஃபரல் not compulsory. சரி, அது கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸுமே இந்த கம்பெனியில் கிடையாது. அப்புறமா டென் லெவல் இன்கம், அதாவது பத்து லெவல் உங்களுக்கு இன்கம் வேணும்னா நீங்கள் பத்து டேரக்ட் ரெஃபர் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து இதில் அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கோ பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரா பண்ணுறதுக்கோ நீங்கள் வந்து ரெஃபர் கொடுக்கணும், அதாவது ஆள் சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் வந்து பத்து லெவல் இன்கமும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பத்து ரெஃபர் கட்டாயம் கொடுத்தே ஆகணும். கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு பத்து லெவலுக்கான லெவல் இன்கம் ஓப்பன் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் அஞ்சு அஞ்சு பேருக்கு மட்டும் கொடுக்குறீங்கன்னா அஞ்சு பேரோட லெவல் இன்கம் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். சரி, அஞ்சு லெவலுக்கு தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்புறம் டீம் லீடர்ஸ் ரினியூவல் பிளான் அப்படின்னு ஒரு பிளான் கொடுத்துருக்காங்க. இது என்ன பிளான்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இப்போ மூவாயிரம் பிளானில் ஒருத்தங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க. சரி, அவங்க ஒரு லீடர், அவங்க கீழே நிறைய டீம் இருக்குது. சரி, அவங்க வந்து அந்த நூற்றி இருபது நாளைக்குள்ள ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அவங்க மேலே எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து உடனே நீங்கள் வந்து ரீடாப் பண்ணணும். எப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, அதாவது நார்மல் பர்சனுக்கு வந்து அந்த நூற்றி இருபது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ரீடாப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லீடர் வந்து த்ரீ தௌசண்ட் ருபி போட்டு இருபத்தி நாலாயிரம் ரூபா மேலே ஏர்ன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ரீடாப் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் கம்பெனி வந்து ரன்னிங்கில் இருக்கும். சரியா, ப்ராப்பராக ரன் ஆகும். இல்லைன்னா அமௌண்ட் எல்லாமே வெளி கம்பெனிலேருந்து வெளியே போகும், கம்பெனி ரன் பண்ண முடியாது. இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அப்புறம் நம்ம வந்து பப்பீஸ் கஸ்டமர் கேர், அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரியா, பிளான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருக்கா, நீங்கள் வந்து பிளான் டீட்டெயில்ஸ் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் வந்து இதில் கொடுத்துக்கலாம், இந்த நம்பர் கூப்பிட்டுக்கலாம். அப்புறம் கஸ்டமர் கேர், ஃபினான்ஷியல் கேர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சரியா, அப்புறம் வந்து பப்பி ஸ்மார்ட் சேனல்ஸ், இது வந்து அவங்களோட சேனல்ஸ். இது வந்து நீங்கள் எல்லாத்தையுமே வந்து டெலிகிராம், வாட்ஸ்அப் இந்த ரெண்டையுமே வந்து டெலிகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் இந்த ரெண்டையும் முக்கியமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா, இதான் கம்பெனியோட அட்ரஸ். ஓகேவா, இந்த கம்பெனிக்கு அட்ரஸ் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கூட போய் விசிட் பண்ணிக்கலாம். ஓகேவா, இந்த கம்பெனிக்கு ஸ்ட்ரைட்டாக கூட விசிட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா நீங்கள் ஒரு பத்து மெம்பர்ஸ், அதாவது ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் கிடையாது. சரியா, ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் வந்து இதில் வந்து கால்குலேட் ஆகாது. நீங்கள் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான்லேருந்து எந்த பிளானில் பத்து பேர் கொடுத்தாலும் உங்களுக்கு மூவாயிரம் ரூபா வந்து இன்கம் கொடுக்குறாங்க. மூவாயிரம் ரூபா இன்கம் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு மொபைல் ரீசார்ஜும் கொடுக்குறாங்க. ஓகேவா ஓகேவா அவ்வளோதான் மொத்தமாக இந்த பிளான்ஸில் எல்லாமே அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இதோட கம்பெனியோட லீகல் சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குது. சரியா, நீங்கள் வந்து இல்லை ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே சென்ட் பண்ணுறேன். கம்பெனியோட அட்ரஸ் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா, அப்புறமா இப்போ நம்ம இதில் வந்து ஐடிஸ் போடுறது எப்படி அந்த மாதிரி டீட்டெயில்ஸை நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேவா, thank you.
இப்போ நம்ம இதில் வந்து ஐடி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். சரியா? இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஐடி ப்ளேஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் லிங்க்னு ஒன்று இருக்கும். சரியா? அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த பிளானு அல்லது ரெண்டா மூவா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அந்த மாதிரி அந்த பிளான் பெரிய பிளான்ஸ் போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த லிங்க்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது நீங்கள் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் அஞ்சூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் போட போகிறீங்கன்னா எனக்கு பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வந்து இதில் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களோட பேன் கார்டில் இருக்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. பேன் கார்டில் இப்போ வந்து முகமது தௌஃபிக்னு எனக்கு இருக்கும். நான் இதில் முகமது கொடுப்பேன். லாஸ்ட் நேமில் வந்து தௌஃபிக் கொடுப்பேன். ஓகேவா? இமெயில் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பரை மஸ்ட்டு மஸ்ட்டு கரெக்டாக கொடுங்க. எதுக்காகன்னா நீங்கள் ஐடி போட்டதும் அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. சரியா? அதாவது என்னென்னா உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து இந்த அட்ரஸில் உங்களுக்கு அனுப்பிட்டால் போதுமா, இது வந்து நீங்கள் தான் ஐடி போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அதனால் மஸ்ட்டு மஸ்ட் அந்த நம்பர் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதே போல் வாட்ஸ்அப் நம்பரு, அதுக்கப்புறம் அட்ரஸ், சிட்டி, டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு. சரியா? இந்த மூணுமே கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா கம்பெனியில் நீங்கள் எந்த ப்ரா எந்த பிளானில் ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் போடுறீங்க, புதுசாக ஏதாச்சும் ப்ராடக்ட் ஆர்டர் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான வீட்டு அட்ரஸுக்கு வரணும்னா நீங்கள் கரெக்டாக கொடுத்து மற்ற கம்பெனிஸில் ஏதோ ஏனாதானும் கொடுக்குற மாதிரி கொடுக்க வேண்டாம். ஓகேவா? அதே போல் nominee name, nominee number. Nominee name அதாவது மற்ற எஸ்பிஓலெல்லாம் கேட்டிருந்தாங்கல்ல, அதாவது உங்களுக்கு அப்புறமா இந்த ஐடி யார் யூஸ் பண்ணுறா, அந்த மா யார் யார் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி. சரியா? அவங்களோட நேமு, அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு வந்து நீங்கள் மறக்காத பாஸ்வேர்டு, உங்களுக்கு மறக்காத பாஸ்வேர்டு பார்த்து கொடுத்துக்கோங்க. அதே password confirm password three. Guys, நான் இப்போ வந்து என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஃபில் பண்ணிட்டேன். ஓகேவா? ஃபில் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கு வந்து agree with terms and condition இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சிங் அப் கொடுத்துக்கோங்க. கீழே வந்து ரோஸ் கலர் பட்டன் ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த இதை சிங் அப் கொடுத்துக்கோங்க. சிங் அப் கொடுத்தோன்னா உங்களோட யூசர் நேம், பாஸ்வேர்டு அது எல்லாமே உங்களுக்கு வரும். அதை நீங்கள் மஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். சரியா? கண்டிப்பாக அதை ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து சிங் அப் கொடுக்குறேன். சிங்கம் கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரியா? இதை வந்து நீங்கள் வந்து மஸ்ட்டு மஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? நான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இப்போ இதில் ஓகே கொடுத்துட்டேன். சரியா? ஓகே கொடுத்ததும் இப்போ அங்கே என்ன யூசர் நேம் வந்துச்சோ அந்த யூசர் நேமை நம்ம இங்கே கொடுக்கணும். ஓகேவா? யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம உள்ளே போகணும். இப்போ நான் என்னோட இதை கொடுக்குறேன்.
என்னோடய பாஸ்வேர்டு அண்டு என்னோடய யூசர் நேம் கொடுத்துட்டேன். அதே போல் உங்களோட பாஸ்வேர்டு யூசர் நேம் கொடுத்துக்கோங்க. அதே போல் இதில் ப்ளூ டிக்கை டிக் பண்ணிக்கோங்க. இதில் சிங்கிங் பட்டனை டச் பண்ணிக்கோங்க.
சரியா? சிங்கிங் பட்டன் டச் பண்ணோன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு பிளான் இருக்குன்னு சொன்னோம்ல, ஸ்டார்டிங் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் இதில் வந்து ரெண்டு பிளான் இருக்குன்னு. இதில் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பிளான் வந்து இந்த ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேவா? நம்ம இந்த பிளானை சூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம சூஸ் பண்ணுறது ஆட்ஸ் வாட்சிங். சரியா? ஆட்ஸ் வாட்சிங் தான் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். மஸ்ட்டு மஸ்ட்டு நீங்கள் உள்ளே வரும்போது நீங்கள் இதை பார்த்து உடனே இந்த பிளான் அப்கிரேட் பண்ணிடக்கூடாது. தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஆட் வாட்சிங்னு இருக்குது. நீங்கள் இந்த வாட்ஸ்அப், அதாவது நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் பா இதை பண்ண போகிறீங்கன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நீங்கள் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வந்து ஆட் வாட்சிங் பண்ண வந்துட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுக்கு நீங்கள் வந்து எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா ப்ராப்ளம் வரும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே எடுக்க வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் நான் சொல்லலை.
சரி, இப்போ ஆட் வாட்ஸிங் நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு ப்ரோ இப்போ நீங்கள் என்ன ப்ரோ பிளான் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. நான் இந்த ட்ரையல் பிளான் தான் எடுக்க போகிறேன். சரியா, அந்த ரெண்டாவது பிளான் தான் எடுக்க போகிறேன். நம்ம எல்லா கான்செப்ட்லேயுமே ரெண்டாவது பிளான் தான் எடுப்போம். விருப்பம் இருக்கவங்க அந்த மூணாவது பிளான் ட்ரை பண்ணிக்கலாம், இந்த நாலாவது பிளான் ட்ரை பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே போக வேண்டாம். சரி, அந்த நாலாவது பிளான் வரைக்கும் ட்ரை பண்ணிக்கலாம். ப்ளஸ் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, இதில் வந்து ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. சரியா, அந்த ப்ராடக்ட்டில் நம்ம கொஞ்சம் அமௌண்ட் டிஸ்கவுண்ட் ஆகிடும், அதனால தான் சொல்கிறேன். அது இல்லாமல் நூற்றி இருபது நாள் தான் டூரேஷன் டைம் கொடுக்காங்க. அதனால தான் இந்த six thou six thousand one ninety nine அந்த பிளான் வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறமா நீங்கள் போகிறது வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த பிளானை அப்கிரேட் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணணும்? சரியா, இப்போ நான் வந்து இந்த பிளான் அப்கிரேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளான் அப்கிரேட்ன்ற ஆப்ஷன் டச் பண்ணுறேன். டச் பண்ணிட்டா இங்கே பாருங்கள், இதிலே வருது. இதில் வந்து கம்பெனியோட ஸ்கேனர் ஸ்கேனர் எல்லாமே வருது. இதில் வந்து நான் இப்போ எப்படி பேமெண்ட் பண்ண போகிறேன்னா யூபிஐ ஐடி மூலியமாக பேமெண்ட் பண்ண போகிறேன். சரி, அந்த யூபிஐ ஐடியை நான் இப்போ காப்பி பண்ணிக்கிறேன். இந்த ரோஸ் கலரில் சின்னதாக ஒரு இது இருக்குது பாருங்கள், இந்த ரோஸ் கலரில் சின்னதாக ஒரு இது டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு காப்பி ஆயிரும். இல்லை ப்ரோ எனக்கு அப்படி பண்ண தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் பண்ணிக்கலாம். சரி, இதில் ஸ்கேனர் மூலியமாக ஸ்கேனர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நான் வந்து ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன், ஃபோன்பேயில் நான் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதா ஷோ பண்ணுறேன். ஓகேவா? இப்போ யூபிஐ டச் பண்ணிங்கன்னா யூபிஐடியை இப்போ நாங்கள் you touch பண்ண யூபிஐடியை காப்பி பண்ணுறேன். நான் காப்பி பண்ணிட்டேன், டச் பண்ணிட்டேன். டச் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பே பண்ண போகிறேன். பார்த்துக்கோங்க. இப்போ என்னோடய பாஸ்வேர்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் ஆகிடுச்சு. அப்படி தானே? பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக சென்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சரியா, இதை அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்புறமா யூடிஆர் நம்பர் கேட்பாங்க. அந்த யூடிஆர் நம்பர் என்ன இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து ஃபோன்பேயில் பண்ணுறதா இருந்தால் யூடிஆர் நம்பர், கூகுள் பேயில் பண்ணுறதா இருந்தால் யூபிஐ ட்ரான்சாக்ஷன் ஐடி, அது அதே நீங்கள் வந்து பேடிஎம்மில் பண்ணுறதா இருந்தால் யூபிஐ ரஃப் நம்பர்னு இருக்கும். ஓகேவா? நான் இப்போ அதை காப்பி பண்ணிட்டேன், ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து உள்ளே போகிறேன். இதில் வந்து ட்ரான்சாக்ஷன் நம்பர்னு ஒன்று கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் நான் அங்கே காப்பி பண்ண ட்ரான் யூடிஆர் நம்பரை இங்கே கொடுக்குறேன். ஓகேவா? இந்த சூஸ் ஃபைலில் இந்த இதை கொடுத்துட்றேன். இப்போ நம்ம இது பண்ணுது. இப்போது இந்த எல்லாமே கொடுத்துட்டிங்களா? இது கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து இதிலே கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த ப்ராடக்ட் இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பா பார்த்துக்கோங்க. சரியா? One milk soap, banana chips, அப்புறம் என்ன நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதில் என்ன வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நான் இதில் வந்து என்ன சூஸ் பண்ண போகிறேன், நான் இதில் வந்து பப்பீஸ் கோகோனட் ஆயில். சரியா? பப்பீஸ் கோகோனட் ஆயில் வந்து நான் இதில் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போது நான் இதை டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேறு ஏதாவது ப்ராடக்ட் வேணும், ஏதாவது ஒரு ப்ராடக்ட் தான் டச் பண்ண முடியும். சரியா? ஏதாச்சும் ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் உங்களுக்கு பை பண்ண முடியும். அதிலே போட்டிருப்பாங்க எத்தனை குவான்டிட்டி, அது எல்லாமே போட்டிருப்பாங்க. ஓகேவா? என்ன பண்ணலாம், பப்பீஸ் நான் வந்து இதில் வந்து பப்பீஸ் கோகோனட் ஆயில் டச் பண்ணுறேன். சரியா? அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு பப்பீஸ் கோகோனட் ஆயில் டச் பண்ணிக்கிறேன். சரியா? இப்போ நான் வந்து இதில் சப்மிட் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. சப்மிட் கொடுத்ததும் உங்களுக்கு இப்படி தான் வரும். சரியா? இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேஷன் ஆன பிறகு தான் உங்களுக்கு இந்த இந்த இதில் வந்து உங்களோட ரெஃபரல் லிங்க் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஓகேவா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்படி ஆக்டிவேஷன் ஆகலைன்னா உங்களோட நேமு, உங்களோட ஐடி நம்பர் எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.
கைஸ் கம்பெனிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
நான் வந்து கம்பெனியில் கேட்டு உங்களுக்கு ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுருவேன்.
இப்போ நம்மளோட ஐடி வந்து ஆக்டிவேஷன் ஆகிடுச்சு. அதாவது என்ன கால் பண்ணுவாங்கன்னா உங்களோட அட்ரஸ் தானா, நீங்கள் இதானே ஆர்டர் போட்டீங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்பாங்க.
ஓகேவா?
இப்போ நம்ம ஐடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ என்னோடய ஐடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. பா பார்த்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து டுடே எலிஜிபிள் சீலிங், அதாவது நானூறுரூவா வரைக்கும் எனக்கு சீலிங் அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து இருபத்தஞ்சு ரூபா இன்றைக்கி டுடே ஏர்னிங் ஏர்னிங்ஸ். ஓகேவா? டுடே ஏர்னிங்ஸு நூற்றி இருபது நாள் வேலிடிட்டி. ஓகேவா? இப்போ வந்து எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே ஒரு மூணு லைன் இருக்குது பாருங்கள், டச் பண்ணுங்கள். இது டச் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி டாஸ்க், அதாவது உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆனால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். இல்லாமனா உங்களுக்கு ஒரு நாலஞ்சு மட்டும்தான் இருக்கும், இதெல்லாம் காட்டாது. ஓகேவா? இதில் வந்து உங்களோட டெய்லி டாஸ்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இருபத்தஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மற்ற ஆப் கம்பெனிஸில் பண்ணுறது மாதிரி நம்ம இந்த வீடியோ ஸ்கிப்பெல்லாம் பண்ண முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த வீடியோ ஓடி ஆகணும். சரியா? ஓடும். அதாவது இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் இதில் ப்ளே கொடுங்க. சரியா? ப்ளே கொடுங்க. அந்த இது உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஓட்டே இருக்கும். வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஓடும். சரியா? இந்த வீடியோ ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சுன்னா இது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால கட் பண்ணி இந்த வீடியோ முடிஞ்சதும் என்ன பண்ணணும் அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? கைஸ், இப்போ வந்து நமக்கு வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சரியா? இதில் வந்து உங்களுக்கு ஒரு டென் செகண்ட்ஸ் ஓடும். டென் செகண்ட் ஓடினப்போ கீழே வந்து வியூ கொடுத்துக்கோங்க. வியூ கொடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து என்ன பார்த்தீங்களா, எஃப்ஒய்ஓஎஃப்இ நைன் இருக்குல்ல, இதை வந்து நம்ம இதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இது உங்களுக்கு அப்படி அவ்வளோ டைப் பண்ண கஷ்டமாக இருந்ததுன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு காப்பி பண்ணி இதில் அப்படி வச்சுட்டா கூட போதும். ஓகேவா? நான் வச்சுட்டு இதை சப்மிட் கொடுத்துருங்க. சரியா? சப்மிட் கொடுத்தா அஞ்சு ரூபா ஆட் ஆயிரும். அதை போல் இருபத்தஞ்சு ரூபாக்கும் நீங்கள் அஞ்சு அஞ்சு ரூபா வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட ஆட்ஸ் வரும். சரியா? இந்த மாதிரி வியூஸ் வந்துகிட்டே இருக்கும். இதை போல் அஞ்சு அஞ்சு ரூபாவுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? நான் பாருங்கள், இப்போ நான் இதை அப்படி இந்த மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை அப்படி நீங்கள் கீழே கொடுக்கணும். நான் அந்த கேப்சரை இப்படி டச் பண்ணி கொடுத்துருங்க. நீங்களாக டைப் பண்ணி கூட கொடுத்துருக்கலாம். சரி, அஞ்சு ரூபா, இதுக்கு ஏழு ரூபா கிடச்சிருக்கு பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த அவங்களோட ஆட்ஸ் ஓடுது. திருப்பி நான் வியூ கொடுக்குறேன்.
திருப்பி நான் கேப்சா டைப் பண்ணுறேன், சப்மிட் கொடுக்குறேன். இதுக்கு ஆறு ரூபா ஆட் ஆயிருக்கு. சரியா? இப்படி உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஆட் ஆகணும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா? இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஆட் ஆகிடுச்சு. இப்போ டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதும் well done, today task is completed வந்துச்சா? இப்போ நம்ம டேஷ்போர்டில் போய் செக் பண்ணி பார்க்கலாம், அமௌண்ட் ஆட் ஆயிருக்கா பார்க்கலாம். இப்போ பாருங்க, இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஆட் ஆகிடுச்சு. ஓகேவா? இவ்வளோதான். ஓகேவா? மற்றபடி இதில் வேறு ஒர்க் எல்லாமே எதுவுமே கிடையாது. சரியா? இதில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கூப்பிடலாம். ஓகேவா? அதாவது மறக்காமல் நீங்கள் five five ninety nine pack போடுறீங்கன்னா மறக்காமல் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் என்ன பிளான் போடுறதா இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை டச்சு டச் பண்ணியே நீங்கள் வந்து ஐடிஸ் போட்டுக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஐடி போட்டும் மூணு மணி நேரத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு ஐடி ஆக்டிவேஷன் ஆகாமல் இருந்துச்சுன்னா உங்களோட யூசர் ஐடி உங்களோட நேம் எனக்கு அனுப்புங்க, நான் கம்பெனிக்கு அனுப்பி என்னென்னு கேட்குறேன். ஓகேவா? ஓகே கைஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.